இன்னைக்கு எங்கள் காலேஜில் batch meeting. So batch மீட்டிங்க்கு கிளம்பிட்டேன். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. பிள்ளைய வச்சுட்டு கிளம்புறது கஷ்டம். அங்கேயும் போய் எப்படி பாப்பா வச்சுட்டு இருக்க போகிறேன்னு தெரியல. அது ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லிடு, ஹாய். எப்படி இருக்காங்க?
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் காலேஜில் பேட்ச் மீட்டிங் நடக்குது. ஸோ இன்றைக்கி இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே தான் கிளம்பியிருக்கோம். கஷ்டப்பட்டு காலையில் எந்திரிச்சு கிளம்பியாச்சு. பிள்ளைய வச்சுட்டு கிளம்புறது ரொம்ப கஷ்டம்.
அப்படியே ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டை மீட் பண்ணியாச்சு. Say hi.
Hi.
நீ போக போக பார்க்கலாம்.
ம்.
பாப்பா, இதுதான் அம்மா படித்த காலேஜ். அம்மா எப்படி படிச்சேன்னு உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீ இங்கேயே படிக்கிறியா? ஏண்டா அது நீ இங்கேயே படிக்கீங்களா? உனக்கு அம்மா இன்னைக்கு சுற்றி காட்டுறேன். ஆ ஆ ஏய், அம்மா சுற்றி காட்டுறேன் இல்லையா? அதித்தி, இந்த அம்மா இங்கே தான்யா விளாடுவேன். படிக்க சொன்னால் விளாண்டு விளாண்டு அடி வாங்குறது. இந்த இங்கனுக்குள்ளேயே தான் அந்த ஒரு கோயில் இருக்கா, இந்த கோயிலில் தான் நல்லபடியாட்டம் வந்து சாமி கும்பிட்டுட்டு கிளாஸில் போய் அடி வாங்குறது. இங்கே தான் அம்மா வந்து சாமி கும்பிடுவேன், நல்லா படிக்கணும்னு. ஆனால் ஒன்றும் ஏறாது. சாமி கும்பிட்டுக்கோ. சரி வா. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, பயங்கர ரியாக்ஷனாக இருக்கும் பாருங்க. ஹாய் பெரியம்மா. ஹாய் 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 ஹாய்.
ஹாய்டா. காத்தா இருக்கும் Adhithi, Adhithi காத்தா இருக்கும் அதித்தி. அதித்தி
பறந்துடாம பிடிச்சிக்கோ. ஹாய், இது உமா மகளா?
இப்ப சொல்லு.
போடே.
இல்ல இப்ப சொன்னேல அது கரெக்ட்.
ஹாய் சொல்லு. ஹாய் எம்லி. ஹாய் ஹாய். துளசி வந்துட்டாளா? இன்னும் வரல இல்லையா?
எதுக்கு இப்படி விளையாட்டு வந்திருக்க மூஞ்ச? ஏமா ஃபவுண்டேஷன் போட்டேன். இது யாருமா? நம்ம கூட படிச்ச பிள்ளையா?
இந்த அவன் மூஞ்சி மாதிரி இருக்க, மக மூஞ்சி மாதிரி வச்சிருக்க.
கொஞ்சம் திரும்புங்க. ஹாய்டா.
வா, எல்லாம் போட்டோ எடுத்துக்குவோம். Hi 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 hi.
video Bhanumathi. என்ன ஸ்டேட்டஸ்ல யூடியூப்ல சாரி எடுத்துட்டு கிளம்புறோம்.
பார்த்துட்டியா?
வீட்டுக்காரர் பாத்து சரியா
எல்லாரும் சிரிக்காங்க.
மதுரைடா.
ம், அது வந்து வீடியோவில் வந்து கொஞ்சம் கலராக தெரியுன்றதுக்காண்டி நிறைய எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி வச்சிட்டிங்களா?
பாடுவது.
அது எல்லாம் ஃபில்ட்ரு.
ஸ்னாப்ல எடுப்பா, நல்லா இருக்கும்.
எல்லாம் கலரா மாத்திடுவேன், பயப்படாத.
இவன் இவன் என்ன செய்ய காத்திருக்கானு தெரியல.
இப்ப நான் போடுற வீடியோ எல்லாம் பாத்திருக்கியா?
இவன் என்ன செய்ய காத்திருக்கான்னு தெரியல. யூடியூப் போட்டு
ஆமா,
அதித்தி, இந்த இவங்க தான் என் ஃப்ரெண்ட்ஸ்யா.
அனிஷ்கா
இரு, அம்மா சுத்தி காட்டுறேன். எல்லா பிள்ளைகளையும் பார்க்கறதுக்கு தான் வந்தேன்.
சாப்பிட வந்திருக்கோம் இன்னைக்கு.
சாப்பிட வந்திருக்கியா? சாம்பாரை போட்டாங்கன்னா என்ன செய்வ?
ஏய் போற வீடியோ
சாவ என்ன போட்டாலும் என்ன, இங்க வாடா, எதுக்குடா தனியா போற?
இன்னும் வேற யார் யார் வந்திருக்கா? இந்த அங்கே ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க, அது யாரு?
பூராத்தையும் மொத்தமா எடுப்போம் ஒரு தடவை உட்காந்து.
இங்க இந்த இங்க உள்ள பிள்ளைங்க என்ன இன்டர்னல்
ம், ஸ்கூலுக்கு போறியா? எங்கள் காலேஜில் வந்து சேர்ந்துக்கிறியா? சூப்பராக சொல்லி கொடுப்பாங்க. ஆ,
பால்வாடி
பால்வாடி இங்கே சேர்க்க மாட்டாங்க. ஓகே. வா வா, ஏ சன்விகா,
துளசி அங்க இருந்து யாரும் தெரியல சத்தியமா தெரியல.
ஏ லட்டு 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 லட்டு,
அடையாளமே தெரியலையா?
பஃப் வச்சிருந்தேன்.
என்ன இப்பதான் அசிங்கப்படுத்தி உட்கார வச்சிட்டாளுங்க.
ஹலோ,
எப்ப பாரு வீடியோ
ஏ ஆமாயா.
நான் காலேஜுக்கு வந்திருக்கேம்மா, இப்பதான் வந்தேன்.
ஏய் ஏய் இங்க பாரு. ஏய் முதல்ல தம்புலன்னு நீதான்.
நானும் தம்பியும் முடிச்சிட்டு வாரேன், அங்க ஊருக்கு வருவேன்.
ஏய் லட்டு, இது யாரு? சினுக்கு குட்டி.
இன்னும் பார்க்கல, போன பார்த்துட்டு தான் வரேன்.
அவ கண்டுக்கவே இல்லை வந்ததுல.
என்ன நான் நம்ம ஒரு போட்டோ எடுப்போம்.
சின்ன பிள்ளையா இருந்தா
ஆ எப்படி இருக்கா பாரு. அதித்தி, இவ்வளவு பெரிய சேட்டை நீ செய்யலாமா? செய்யலாமா சேட்டை? அம்மா கூட இவ்வளவு சேட்டை செய்ய மாட்டேன். ஏய் எது மேல ஏறிக்கிட்டு இருக்க? இங்கிட்டு வா, இறங்கி வாடி. எங்க காலேஜில் நான் தான் சேட்டை செய்வேன், நீ செய்யக்கூடாது. நீ போய் உங்க காலேஜில் போய் சேட்டை செய், போ. வாடி. அதித்தி அதித்தி எங்க பாரு. அம்மா இந்த காலேஜில் தான் படித்தேன். அம்மா இந்த காலேஜில் தான் ஏன் படித்தேன். ரொம்ப வருஷம் கழிச்சு மீட் பண்ணியிருக்காளுக. என்னதான் பேசுகிறாளுகன்னு தெரில. ஆ
பாப்பா கூட்டு போறேன் கோயிலுக்கு.
ஏ நாங்கள் போய் சாமி கும்பிட போகிறோம். ஏய் வாடா, நீ ஓடியா ஓடியா, சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட போகிறோங்க. எதுக்கு கும்பிட போகிறோன்னுலாம் தெரியல, ஆனால் கும்பிட போகிறோம். இந்த கோயிலுக்கு வருவோம்ல துளசி நம்ம படிக்கும்போது.
ஆமா,
ஆனால் எதுக்கு வருவோன்னு தெரியலண்ணே. ஏதாவது ஒன்று சாமி கும்பிட்றது எதுக்குன்னா ஏதாவது பேப்பர் கொடுப்பாங்களா?
ஆமா, டெஸ்ட்டுக்கு வரும், பேப்பர் கொடுக்கும்போது வருவோம்.
வருவோம், வந்து சாமி கும்பிட்டு கடவுளே எப்படியாவது பாஸ் ஆயிடணும், யார்கிட்டயும் வசம் வாங்கக்கூடாதுன்னு வந்து சாமி கும்பிட்றது.
சாமி கும்பிடு.
அப்போ இந்த பிள்ளையாரப்பா நிறைய விஷயத்தில் காப்பாற்றி விட்ருக்காரு. சாமியை கும்பிடுங்க.
கும்பிடுங்க கும்பிடுங்க.
அப்படியே ஓ விளாடுங்க. அதித்தி போ, அம்மா மாதிரி நல்லா படிக்கணும்னு வேண்டிக்கோ. போ போயா, ஏறுங்க ஏறுங்க, சாமி கும்பிடுங்க. சாமி ஆ அப்படி அப்பா
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. வச்சு நில்லு, அம்மா போட்டுடு.
எங்க ஏ அப்பாடி அம்மா அவ எப்படி கும்பிட்றா அப்புறம்.
இங்க தள்ளி வா.
அதித்தி உருண்டாத. அப்பா இவ என்னம்மா என்ன பாப்பா இதில் முட்டிக்கிட்டு இருக்க? உன்னை வச்சுட்டு ஒரு வீடியோ எடுக்க முடியுமாம்மா? நில்லு. ஒரு காலத்தில் நான் நீயும் நானும் தானே துளசி இப்படி சாமி கும்பிடுவோம். இப்போ நம்ம பிள்ளைய கும்பிடுதுங்க வாதே.
போடா வச்சு இங்க வாமா. இறங்க போறியா?
ஏய் நீ
எடுக்காத ப்ளீஸ்.
எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோ.
ஓய் உமா பொண்ணா, உங்க அம்மா எங்க?
அம்மனுக்குட்டி.
ஓய் ஏய் இங்க பா.
என்ன அழகு
ஏய் என்னையா?
யாரு யாரு
ஆமாக்கா, ரொம்ப ஸ்லிம் ஆயிட்டீங்க ஜெனியக்கா.
இல்ல இல்ல எடுத்து போட மாட்டேன்,
ஏய் நீ அப்படிதான் எங்க போற?
ஐயோ ஆமாயா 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 அம்மா இங்க தான் விளாண்டு. ஆமாயா
நம்ம பின்னாடி தான் வருது போல.
போ முன்னாடி.
இப்போ இங்க செல்ஃபில போட்டான்.
Jenny only focus to Jenny.
இப்பெல்லாம் எல்லாத்தையும் போட்டு வரலாம்.
பார்த்து உள்ள விட்டுருவாங்களா எப்படி?
ஏமே ஜெனி, இவள விடுவாங்களா?
என்ன விட்டுருவாங்களா? ஆடிட்டோரியம்னா என்னது?
நீ எங்களுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் படிச்ச கொன்றுவே.
ஏப்ல ஏ ஜெனி பரிசிலா உள்ள வந்தோடனே சீலான் வந்துருமே.
பாரு அவ போறதே.
மீட்டிங்க்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு கோலம் போட்டிருந்தாங்க, செம்மையாக போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்தது.
நீங்க தான் இன்டர்நேஷனல் சிட்டில இருப்பீங்களா?
நீங்க
இருக்க மாட்டாங்களா?
நீங்க எந்த பேட்ச்க்கா?
இவங்க தான் எங்களுடைய நீலா மேம். காலேஜில் மீட் எல்லாத்தையும் மீட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீட் பண்ணுறதுல எல்லாருமே மனசு விட்டு பேசிட்டு நல்லா இருந்தோம். இது எங்கள் மேகலா மேம். எல்லாத்தையுமே கவர் பண்ணணும்னு ஆசை தான். பட்டு பாப்பா இருக்கிறதுனால அவளை வச்சுட்டு என்னால் ஒரு வீடியோ கவர் பண்ண முடில. எல்லாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். ரொம்ப ஜாலியாக ஃபன் பண்ணியாச்சு. நல்லா தான் இருந்தது. பட் என்னால் தான் என்ஜாய் பண்ண முடில. இப்போ தான் மீட்டிங்குள்ளேயே ஃபுல்லாக என்ட்ரு ஆகுறோம். உள்ளே போயாச்சு. மீட்டிங் ஆல்ரெடி நடந்துட்டு தான் இருந்தது. போய் உட்காந்து பார்த்தோம்.
அம்மா
உட்காந்து பார்த்ததுல எங்களால் பாப்பா வச்சுட்டு இருக்க முடியல. என்னால் மட்டும்தான் மீட்டிங்கை வந்து கவனிக்க முடியல. மற்றபடி எல்லாருமே கவனிச்சுட்டு இருந்தாங்க. நல்லா தான் மீட்டிங் போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் நான் வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்து வீடியோ ஓவரால் என்னால் கவர் பண்ணவே முடியலை. ஏன்னா பாப்பா ஓவர் சேட்டை, அதுவும் இல்லாமல் ஒரு மொபைல் ஹேண்டிலிங் ஹேண்டில் பண்ணவே முடியல. கொஞ்ச நேரத்தில் பாப்பாவுக்கு பசி எடுத்துருச்சு.
இப்போதான் கேமராவே ஆன் பண்ணுறேன் பாருங்க.
அவளை ஒரு இடத்துல போய் உட்கார வச்சுட்டு அவளுக்கு சாப்பாடை ஊட்டிட்டு அவள்
அன்னைக்குன்னு பார்த்து ஓவர் சேட்டைங்க என்னுடைய பொண்ணு. எப்பயுமே அவ்வளோவா சேட்டை பண்ண மாட்டா.
ஆ
அன்னைக்குன்னு பார்த்து செம சேட்டை.
ரொம்ப அசிங்கமாக ஆகிப்போச்சு மக்களே. சத்தியமாக என்னை யாருன்னே யாருக்குமே தெரில. அம்மா அம்மாவை யாருக்குமே தெரில வாப்பா. மேம்மார்களே அரண்டு போயிட்டாங்க பார்த்து. சரி போம்மா, மீட்டிங் நடக்குது, உள்ளே போவோம். ஓகே சரி உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு பார்ப்போம். மீட்டிங் அட்டன் பண்ண போகிறேன். எடுத்திருக்கேன். அத்தி அத்தைக்கு ஹாய் சொல்லு. என் பிள்ளை ரெடி.
அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சு.
சோறு போடுறாங்க.
சரி சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். என்னத்த சாப்பாடு நல்லா இருக்க போகுது அப்படின்னு தான் நினச்சேன்.
சன்விகா
பட் சூப்பராக இருந்தது சாப்பாடு. பிரியாணி, குலோப் ஜாமுன், தயிர் வெங்காயம், தயிர் சாதம் அப்படின்னு சால்னா அப்படின்னு சொல்லி சிக்ஸ்டி ஃபைவோட ஜம்முன்னு கொடுத்துருந்தாங்க சாப்பாடு. இதெல்லாம் எங்கள் மேம்லாம் பார்ப்பாங்களான்னு தெரியல. பார்ப்பாங்கன்றதுக்காக நான் சொல்லலை, இருந்தாலும் சூப்பராக இருந்தது சாப்பாடு.
இருக்குன்னா வரமாட்டேங்காளுங்க. சாப்பிட்றதுக்கு எவ்வளோ ஒத்துமையாக உட்காந்து சாப்பிட்றாளுங்கன்னு பாருங்க.
யாரு?
அதித்தி பாய
அவள் தானே குழந்தை உள்ளன்ட்டா.
கீழே போட்டுட்டா குலாப் ஜாமுன்.
ஐயோ,
நீ ஃபர்ஸ்டாவது குலோப் ஜாம் எடுத்து தட்டுல வச்சுக்கலாம்.
எனக்கு ஒன்று போய் வாங்கிட்டு வா.
ஏய், அடியில பிச்சு மேல மட்டும் எடு. அடியில மண்ணை மட்டும் பிச்சு மேல எடு. ஏய், கிளாஸ மட்டும் குடுமா, அதை குடிச்சிட்டு இல்ல, அடியில மண் மேல மட்டும் எடுத்து சாப்பிடு.
நீ கேட்டா அடிப்பாங்க.
குடிக்கிறா கிண்டி கிண்டி அந்த.
குழம்பு நல்லா வீடியோல தெரிகிறதா? அது வாட்டுக்கு ஓட விட்டாச்சு, ஓடட்டும். ஒரு வழியா மீட்டிங் முடிஞ்சிருச்சு. பிள்ளை ஒரு அலப்பறையை கொடுத்துட்டான். பார்த்ததுல சந்தோஷம். ஆனால் அவ்வளோதான், இருக்கிற வீடியோவை பாருங்கள், வேறு வழி இல்லை. என்னால் முடிஞ்ச அளவு இப்போது நம்ம பண்ணுறதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலி பண்ணுறதெல்லாம் ஒரு ஆள் உட்காந்து வீடியோ எடுத்தால் நல்லாயிருக்கும். இங்கே நம்மளே பிள்ளையும் பார்த்துக்கிட்டு வீடியோவும் எடுக்க முடியல. ஓரளவு வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோ பார்த்துட்டு லைக்கை போட்டு போங்க. பாய்.
என்னப்பா பேட்ச் மீட்டிங் போயிட்டு வந்தியா? உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொன்னாங்க? உங்கள் மேம்லாம் என்ன சொன்னாங்க உன்னைய பார்த்து?
எங்கள் காலேஜுக்கு போனேன். காலேஜுக்கு போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிரட்டி விட்டுட்டேங்க.
மிரட்டி விட்டியா?
ஆமாம், மிரண்டு போயிட்டாங்க எல்லாம் என்னை பார்த்து.
பயந்துட்டாங்களா எல்லாம் அப்போலாம்?
எல்லாம் யாரும் உருப்படியாக ஒரு ஃபோட்டோ எடுக்க வர மாட்டேன்ட்டாளுங்க. பாப்பா வச்சுட்டு ஒரு வீடியோ எடுக்க முடியல, செம்ம அப்செட்டு. ஒரு மேம் கிட்ட ஒழுங்காக பேசலை, எல்லாத்துக்கிட்டேயும் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன்னு போய் சொல்ல முடியல. எல்லாம் என்ன எடுக்காத, என்ன எடு, ஒன்றை எடுன்னு கடுப்பை காட்டிட்டாளுங்க. பிள்ளைகளா கொச்ச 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 கொச்சன்னு ஒரே சவுண்டு. வீடியோ எடுக்கலை, ஒன்றும் எடுக்கலை. கடைசி நேரத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ் யார் யார் எங்கெங்கே இருந்தாங்க எதுவுமே தெரில. ஆனால் மிரண்டுட்டாளுங்க எல்லாம் என்னை பார்த்து, என்ன இப்படி ஆயிட்ட அப்படின்னு சொன்னேன். என் வீட்டுக்காரர் நிறைய சாப்பாடு வாங்கி போடுறாரு, பணக்காரரு.
அது உண்மையே சொல்லுவாங்க மதி. நான்லாம் நிறையா பிடிங்கி சாப்பிட்ருவேன். பக்கத்து வீட்டு எல்லார் வீட்லேயும் இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு.
அப்படிலாம் இல்லை, டெலிவரி ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் தான் வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு சரியா. அதுக்கப்புறம் அது அதனால் ஒருத்தவங்களோட பாடியை பற்றி இமிட்டேட் பண்ணக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அப்பா அம்மா ரொம்ப க கஷ்டப்பட்டு இப்போ கடனில் இருக்காங்கன்னா காரணம் அதுக்கு நீ தான். குழந்த பிறந்திருக்கு, எனக்கு ஆட்டுக்கறி வேணும் மாட்டுக்கறி வேணும் பண்ணி தின்னுக்கிட்டு பால் பீப்பா மாதிரி போயிட்டுருக்க. பார்த்தோன்னே மிரளாமல் என்ன செய்வாங்க, இதில் மிரட்டி விட்டேன் மிரட்டி.
எல்லாம் சிரிக்கிறாங்கங்க, என்ன இப்படி ஆயிட்ட அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அவங்களால ஒரு நல்லது நடக்க போகுது. நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன்.
இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிவடைந்தது.